Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பார்த்த முகமாக இருக்கிறதே, ஆனால் பாப்புலர் இல்லையே என்று யோசிக்கும்படியாக உள்ள ஹீரோ தமன்குமார் போலீஸ் வேடத்தில் நடித்து வெளிவந்திருக்கும் படம் ஒரு நொடி. டைட்டிலுக்கு தகுந்த தீனியை படத்தில் போட வேண்டுமே என்ற சிரத்தையோடு அறிமுக இயக்குனர் மணிவர்மன் சஸ்பென்ஸோடு கூடிய த்ரில்லராக இப்படத்தை தந்திருக்கிறார். இன்று வெளியாகியுள்ள இப்படத்தை மதுரை அழகர் மூவிஸ் மற்றும் ஒயிட் லேப் பிக்சர்ஸ் இணைந்து தயாரித்துள்ளனர். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு நொடி நடக்கும் நிகழ்வுகள் அல்லது நாம் எடுக்கும் முடிவுகள் வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிடும் என்ற உண்மையை தெரியப்படுத்தும் படம்தான் ஒரு நொடி. மதுரை அலங்காநல்லூர் அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த எம் எஸ் பாஸ்கர் அநியாய வட்டிக்காரர் வேல ராமமூர்த்தியிடம் தன்னுடைய நிலத்தை அடமானம் வைத்து பணம் வாங்குகிறார். தன்னுடைய மகள் திருமணத்தை சிறப்பாக நடத்த வேண்டுமே என்ற எண்ணத்தில் திருப்பி தரும் நேரத்தில் பணத்தை தயார் செய்து கொண்டு வழியில் நண்பர் கஜராஜ் சந்தித்து பேசிவிட்டு பணத்தோடு செல்லும் எம் எஸ் பாஸ்கர் காணாமல் போய்விடுகிறார். இது தொடர்பாக பதறி அடித்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் செய்கிறார் பாஸ்கரின் மனைவி ஸ்ரீரஞ்சினி. வழக்கமாக அலட்சியப்படுத்தப்படுவதைப் போலவே போலீஸ் ஏட்டு ரைட்டரால் ஸ்ரீரஞ்சனிக்கு நீதி கிடைக்காதோ என்று எண்ணும் சமயத்தில் ஹீரோ தமன்குமார் என்ட்ரி ஆகிறார். போலீஸ் இன்ஸ்பெக்டரான அவர் இன்வால்வ் ஆகி இந்த கேஸை விசாரிக்கிறார். அதே வேளையில் இளம் பெண் ஒருவர் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறார். இந்த இரண்டு சம்பவங்களின் உண்மையை கண்டறியும் முயற்சியில் இறங்கும் இன்ஸ்பெக்டர் அடுத்தடுத்து நினைத்து பார்க்க முடியாத சம்பவங்கள் நடக்கிறது. அந்த இரண்டு மெயின் சம்பவங்களிலும் என்னதான் நடந்தது என்பதை தொடக்கம் முதல் இறுதி வரை சஸ்பென்ஸ் த்ரில்லராக சொல்லியிருக்கிறார் இயக்குனர் மணிவர்மன். போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டருக்கு ரொம்பவே பொருந்தும் தமன்குமார் வேட பொருத்தத்தில் மட்டும் அல்லாமல் டைலாக் டெலிவரி, கிரிப்பாக நடந்து கொள்வதிலும் கேரக்டருக்கு நிறைவு தந்திருக்கிறார். வேலராமமூர்த்தி வில்லத்தனத்தை முகத்திலேயே தேக்கி வைத்து காண்பிக்கிறார். எம்எல்ஏவாக வரும் பழக்கருப்பையாவும் நெகட்டிவ் கேரக்டரில் மிரட்டி இருக்கிறார். தீபா சங்கரும் மிகையான நடிப்பு என்றாலும் கேரக்டருக்கு வலு சேர்க்கிறார். தீபா சங்கரின் கணவராக வரும் படத்தின் தயாரிப்பாளர் அந்த பக்கத்து நேட்டிவிட்டியை காண்பித்து இயல்பாக வருகிறார். சஞ்சய் மாணிக்கத்தின் இசை படத்துக்கு ப்ளஸ். கிளைமேக்ஸ் நன்றாக இருக்கிறது. விசாரிக்கப்படும் இரண்டு கேஸ்களின் விஷயங்களிலும் நேர்கோட்டில் வந்திணைந்து எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்துகிறது.
படம் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், இடைவெளியே இல்லாமல். அப்படி பேசிக்கொண்டிருக்கும் டைலாக் ஓரியன்ட் படமாக இது இருந்தாலும் டைலாக்கில் இன்னும் சில பஞ்ச் சேர்த்து சுவாரஸ்யப்படுத்தியிருக்கலாம். ஹீரோயின் இல்லாத இப்படத்தில் அது ஒரு குறையாகவே தெரியாத வகையில் ஸ்கிரீன் பிளே அமைந்துவிட்டது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.